Hi hello my friends, இன்றைக்கி நான் மட்டன் குழம்பு எத்தனையோ நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, நீங்கள் எத்தனையோ பேர் சொல்லி கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் நான் வந்து ஒரு 3 பொருள் வச்சு தான் நான் சேர்த்து அரைச்சி குழம்பு வைக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு காது குத்து ஃபங்க்ஷனில் எனக்கு ஒரு சமையல்காரர் சொன்னது தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து அரிசி தான் மிதமான சூட்டில் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது சீரக மிளகு வணக்கிறேன் பாருங்கள், அது ஒரு ஸ்பூன் தான் போடணும். அடுத்தது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதுவும் கொஞ்சம் மிதமான செவப்பாக வரணும். மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்து வச்சுக்குங்க. அடுத்தது எப்பவும் போல் வெங்காயம் வந்து வணக்கிறேன். இஞ்சி பூண்டு நான் அதிலேயே தான் போட்டுட்டேன், தனியாக நான் வந்து அரைக்கல, நான் அதிலே தான் போட்டு அரைச்சிக்குவேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் தனியாக சேர்த்து இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சிக்குங்க. அடுத்து எண்ணெய் ஊற்றி நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி நம்ம வந்து வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டு கொஞ்சம் மேலே கல்லுப்பு போட்டிங்கன்னா அதிலே நல்லா வணங்கிக்கும். நல்ல மிதமான ஸ்லோவாக சிம்மில் வச்சுட்டு வணக்குங்க. அப்படின்னா தான் நமக்கு கொஞ்சம் காந்தல் புகை வராமல் இருக்கும். நல்லா மிதமான நல்லா ப்ரௌன் கலரில் வணக்கினதுக்கப்புறம் உங்களுக்கு மல்லித்தூள் நீங்கள் வந்து எவ்வளோ குழம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. நீங்கள் மட்டன் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மல்லித்தூள் வந்து போட்டுக்குங்க. நான் வந்து ஒரு குத்து மதிப்பாக தான் நான் போட்டுக்குவேன். இத்தனை ஸ்பூனுன்னு நான் வந்து போட மாட்டேன். கறிக்கு தகுந்த மாதிரி நான் மல்லித்தூள் போட்டுக்குவேன். போட்டு அதையும் கொஞ்சம் வணக்கி விட்டுட்டு தீயை வந்து நம்ம கேஸ் வந்து ஸ்லோவில் தான் வச்சுக்கணும், வந்து வேகமாக வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து கறி மசாலா தான் போடுவேன். நீங்கள் மட்டன் தூள் போடணுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் கறி மசாலா தான் போடுவோம். அது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விடணும். லைட்டாக அந்த பச்சை வாசம் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்து வணக்கிக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்கிற அந்த அரிசி, சீரக மிளகு, வரமிளகாயெல்லாம் போட்டு அதோட ஒன்றா கலந்து வச்சுக்குங்க. இதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை அப்படியே அது மேலேயே நம்ம போட்டுக்கலாம். தேங்காய் இதோடு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நான் தேங்காய் திருவி எடுக்கிறேன். தேங்காய் வந்து உங்களுக்கு குழம்பு நீங்கள் எவ்வளோ போடுவீங்களோ, நான் தேங்காய் எப்போவுமே கம்மியாக தான் போடுவேங்க, அதிகமாக நான் போட மாட்டேன். அவ்வளோதாங்க. இதை அரைச்சிட்டு நமக்கு கறி வந்து தாளிச்சு விட்றலாம். நான் தாளிச்சு விட்ருந்தேன். அதுக்கப்புறம் கறி கொஞ்சம் அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மிளகு ஆட்டினதை நம்ம ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க. என்றைக்கும் வந்து நம்ம மிளகு ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுட்டு அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். நான் கொஞ்சம் தனியாக கறி கிரேவியாட்ட பண்ணுறக்கு அந்த சாந்து கொஞ்சம் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். என்றைக்கும் நீங்கள் வந்து மிளகு ஊற்றுனதே தண்ணி ஊற்றக்கூடாது. மிளகு ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் தனியாக கிரேவிக்கு எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு அளவான தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி குழம்பு வேணுமோங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து கலந்துக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எனக்கு ஒரு சமையல்காரர் சொன்னது தான். குழம்புக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிங்க. அவ்வளோதாங்க. இப்போ உப்பு காரம்லாம் கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.